ஓம் வாராகித்தாயே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவில் நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளை வெள்ளிக்கிழமை பிளஸ் வளர்பிறை அஷ்டமி. பைரவருக்கு இந்த இரண்டு பொருளை மட்டும் வையுங்கள், அரசன் போல அதிகாரம் கொண்ட வாழ்க்கை அமையும், அனைத்து வகையான செல்வங்களும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? இந்த இரண்டு பொருட்கள் என்னென்ன, எப்படி செய்யணும், இந்த பைரவர் வழிபாடை நாம எப்படி முறைப்படி நாம வழிபாடு செய்யலாம் அப்படிங்கிறத பத்தியும் தெளிவாக நம்ம இந்த பதிவுல பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற எந்த ஒரு வீடியோவா இருந்தாலும் உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு நாளைய தினம் வெள்ளிக்கிழமை, அதோடு வளர்பிறை அஷ்டமியும் நம்மளுக்கு வருகிறது. தேய்பிறை அஷ்டமி அன்று நம்மளுடைய கஷ்டங்கள் தீர வேண்டும், கடன் தீர வேண்டும் அப்படின்னு நாம பைரவரை வழிபாடு செய்வோம். அதே மாதிரி வளர்பிறை அஷ்டமி அன்று நம்ம வாழ்க்கை முன்னேற்றத்திற்கும் வருமான பெருக்கத்திற்கும் நாம பைரவரை வழிபாடு செய்யலாம். சில பேருக்கு இப்ப ஜாதகத்துல நிறைய சனி திசை நடக்கும். ஏழரை சனி, அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி, கண்டகச்சனி, இந்த மாதிரி வகை வகையான சனி திசை உங்களுக்கு நடக்குது அப்படின்னா நான் சொல்லக்கூடிய இந்த இரண்டு பொருட்களை பைரவருக்கு நாளைய தினம் நெய்வேத்தியமாக வைத்து நீங்க வழிபாடு செய்யும் போது நிச்சயம் என்ன உங்களுக்கு சனி திசை நடந்தாலும் சரிங்க, அதுல இருந்து நிவர்த்தியாகும். ஏன் அப்படின்னா சனி பகவானுக்கு அதிபதியாக விளங்கக்கூடியவர் பைரவர். ஆக பைரவரை நாம வழிபாடு செய்யும் போது சனியினால் வரக்கூடிய பாதிப்புகள் அனைத்தும் விலகும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதனால உங்க ஜாதகத்துல எந்த சனி திசை நடந்தாலும் சரிங்க, நீங்க நாளைய தினம் பைரவர் வழிபாடை நீங்க தொடங்கும் போது உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சனியால் ஏற்படக்கூடிய அனைத்து விதமான பாதிப்புகளும் நீங்கும். அதே மாதிரி நம்ம வீட்டில் இப்போ நிறைய பேருக்கு ஒரு நெகட்டிவிட்டி வைப் இருந்துகிட்டே இருக்குதுங்க. எங்க வீட்டில் ஒரு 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 சண்டை சச்சரவா இருக்கும். இந்த நெகட்டிவிட்டியை எப்படி நம்ம கண்டுபிடிக்கிறது? என்னங்க எப்போ பார்த்தாலும் வீட்டில் வந்து எதிர்மறை ஆற்றல்கள் இருக்குதுன்னு சொல்றீங்க, அது எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னா, நம்ம வீட்டில் எதற்கெடுத்தாலும் சண்டை, ஒரு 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 பிரச்சனை கூட அங்கே வந்திருக்காது. ஆனால் எதுவுமே நடக்காம திடீர்னு ஒரு சண்டை வரும். ஒரு சந்தோஷமா பேசிக்கிட்டு இருக்க முடியாத சூழ்நிலைகள் நிலவும். அதே மாதிரி அடிக்கடி உடம்பு சரியில்லாம போகும். ஏதாவது ஒரு சுபகாரியம் நடத்துறதுக்கு நாம பேச்சு வார்த்தை ஆரம்பிக்கும் போதே அது ஒரு தடையாகும். இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வீட்டுக்குள் வந்து நெகட்டிவ் வைப் இருக்கிறத வந்து உணர்த்தும். அப்படி இருக்கும் போதே நீங்க வந்து பைரவர் வழிபாட ஆரம்பிச்சு விடலாம். சரி, இப்ப பைரவர் வழிபாடு எப்படி செய்யணும்? நீங்க உங்க வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய பைரவர் ஆலயத்திற்கு போங்க. தனியா சந்நிதி கிடையாது அப்படின்னா கண்டிப்பா சிவன் ஆலயம் இருக்குது அப்படின்னா அங்க பைரவரினுடைய சந்நிதி கண்டிப்பாக இருக்கும். அந்த பைரவரினுடைய சந்நிதிக்கு சென்று நீங்க வந்து செவ்வரளி பூக்கள், செம்பருத்தி பூக்கள் வாங்கி பைரவருக்கு அர்ச்சனை செய்யுங்கள். அதே மாதிரி நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய தீய சக்திகளை விரட்டி ஒரு சக்தி வாய்ந்த இடமாக நம்ம வீட்டை மாற்ற வேண்டும் அப்படின்னா எலுமிச்சம்பழத்தை வந்து அங்க இருக்கக்கூடிய குருக்கள்கிட்ட பைரவரினுடைய பாதத்துல வச்சு தர சொல்லி நீங்க அதை வாங்கிட்டு வந்து உங்க பூஜை அறையில வச்சிருங்க. இப்படி வைக்கும்போது நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய தீய சக்திகள் அனைத்தும் விலகி ஒரு நேர்மறையான ஆற்றல்கள் பெருகும். எந்த விதமான தீய சக்தியும் நம்ம வீட்டுக்குள்ள வந்து அண்ட விடாது. சரி, இப்போ வந்து நாம நாளைய தினம் வெள்ளிக்கிழமையோடு நம்மளுக்கு வளர்பிறை அஷ்டமி வருகிறது. பைரவருக்கு நீங்க இது இரண்டு நெய்வேத்தியங்களை வைத்து நீங்க அங்கு வரக்கூடிய பக்தர்களுக்கு பிரசாதமாக கொடுங்க. என்ன நெய்வேத்தியம் வைக்கணும்? தயிர் சாதம், மிளகு வடை, இந்த இரண்டையும் நாம செஞ்சு வீட்டிலேயே நீங்க செஞ்சு எடுத்துட்டு போங்க. அங்க போயிட்டு குருக்கள் கிட்ட கொடுத்தீங்க அப்படின்னா அவர் அதை வந்து நெய்வேத்தியமாக படைச்சிட்டு அதற்கப்புறம் உங்க கையில கொடுப்பாங்க. நீங்க அங்கு வரக்கூடிய பக்தர்களுக்கு வந்து பிரசாதமாக எல்லாருக்கும் கொடுத்துட்டு நீங்களும் சாப்பிட்டுட்டு பைரவரை வழிபாடு செய்யுங்க. பைரவரினுடைய ஆலயத்திற்கு போகும்போதே நம்ம அந்த பூக்கள்லாம் வாங்கிட்டு போயிடணும். செவ்வாழை பழம் வாங்கி நீங்க அங்க தருவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. இந்த இரண்டு நெய்வேத்தியங்களை வைக்கும் போது நம்மளுக்கு என்ன நன்மைகள் நடக்கும் அப்படின்னா அரசனை போல அதிகாரம் கொண்ட வாழ்க்கை அமையும். வெள்ளிக்கிழமையோடு நம்மளுக்கு வளர்பிறை அஷ்டமி வருகிற காரணத்தினால அனைத்து வகையான செல்வங்களும் நம் வீடு தேடி வரும் அப்படிங்கிறது ஐதீகம். அதனால நாளைய தினத்தில் வரக்கூடிய பைரவருக்கு நாம இந்த இரண்டு பொருட்களை நிச்சயமாக நாம நெய்வேத்தியமாக படைக்க வேணும். இது ஒன்றும் ரொம்ப பெரிய கஷ்டம்லாம் நம்மளுக்கு கிடையாது இல்லைங்களா? அதனால தயிர் சாதம் ரொம்ப எளிமையா நாம செய்யலாம். மிளகு வடை நாம உளுத்தம்பருப்பு ஊற வச்சு அதுல மிளகெல்லாம் போட்டு நாம வடை சுட்டு அதை வந்து வடை மாலையா கூட சாத்தி நீங்க பைரவருக்கு வழிபாடு செய்யலாம். ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு பலனை நம்மளுக்கு கிடைக்கும். அதே மாதிரி உங்க வீட்டுல எதிரிகள் தொல்லை, கண்ணுக்கு தெரிந்தோ தெரியாமலோ எதிரிகள் வந்து நம்மளுக்கு தொந்தரவு கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னா ஒரு வெள்ளை துணியில வந்து பார்த்தீங்கன்னா இந்த மிளகு வந்து வச்சுக்கோங்க. 27 மிளகு அப்படிங்கிற எண்ணிக்கையில வச்சுட்டு அதை ஒரு மூட்டையை தயார் பண்ணி நீங்க ஒரு அகல் விளக்கு எடுத்துட்டு அதுல இலுப்பை எண்ணெய் ஊற்ற வேண்டும். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, நல்லெண்ணெய் கிடையாது. இலுப்பை எண்ணெய் ஊத்தி இந்த மிளகு தீபத்தை நீங்க ஏத்தும் போது நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அது நிச்சயம் ஈடேறும். ஏன்னா இந்த இலுப்பை எண்ணெய்க்கு அப்படி ஒரு சக்தி உண்டு. அதனால அதையும் நீங்க நல்லா ஞாபகத்துல வச்சுக்கோங்க. இந்த இலுப்பை எண்ணெய் சிவபெருமானுக்கு உகந்த எண்ணெய். அதனால இதை கொண்டு நீங்க சிவனுக்கு வந்து சிவன் வந்து யாரு?
சிவனுடைய இன்னொரு அவதாரம் தான் பைரவராக. பைரவருக்கு வந்து நாம இந்த இழுப்ப எண்ணெய் ஊத்தி நாம வழிபாடு செய்யும் போது நிச்சயம் நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான கஷ்டங்களும் பொடி பொடியாக்கி விடும் அப்படிங்கிறது ஐதீகம். நிறைய பேர் இன்றளவும் இந்த வழிபாடுகள் அனைத்துமே தவறாமல் அஷ்டமி அன்று செஞ்சுட்டு வர்றாங்க. நீங்களும் செஞ்சுக்கோங்க. நீங்க கோவில்ல போய் தான் வழிபாடு செய்யணும் அப்படின்னா செஞ்சுக்கோங்க. வீட்டிலேயே செய்யறவங்க எங்களுக்கு கோயிலுக்கு போறதுக்கு டைம் இல்லை அப்படின்னா கூட கொஞ்சமா இந்த இரண்டு நெய்வேத்தியங்களையும் படைச்சு நீங்க பைரவரினுடைய படம் இல்லை அப்படின்னா ஒரு விளக்கு, ஒரு அகல் விளக்கு வச்சு அதுல இழுப்ப எண்ணெய் ஊத்தி பஞ்சுத்திரி போட்டு தீபம் ஏத்தி அதுல வந்து பைரவரை ஆகாவானம் செய்து இந்த இரண்டு நெய்வேத்தியங்களை படைச்சு நீங்க வந்து பூஜை அறையிலே நீங்க இந்த வழிபாட்டை செய்து விடலாம். ரொம்ப ரொம்ப எளிமையானதுங்க. இந்த இரண்டு நெய்வேத்தியமும் செய்வதற்கும் ரொம்ப ஈஸியானதும் கூட. அதனால இந்த இரண்டையும் நாளைய தினம் பைரவருக்கு வையுங்கள். நிச்சயம் சகலவிதமான செல்வங்களும் உங்கள் வீடு தேடி வரும். எப்பா திடீர்னு எப்படிப்பா இவங்களுக்கு இவ்வளவு பணம் காசு வந்துச்சு அப்படின்னு 4 பேர் கேட்கிற அளவுக்கு உங்களுக்கு பண புழக்கம் வந்து அதிகரிக்கும். 24 மணி நேரமும் உங்க கையில பணம் புழங்கிக்கிட்டே இருக்கும். அதனால நாளைய தினத்தை எக்காரணத்தை கொண்டும் தவறாமல் பயன்படுத்தி கொள்ளுங்கள். கோவிலுக்கு போறீங்க, ரொம்ப நிறைய செஞ்சு எடுத்துட்டு போகணும் அப்படின்னு அவசியம் இல்லை. உங்களால எவ்வளவு முடியுமோ அவ்வளவு ஒரு அரை கிலோவாவது வாங்கி நீங்க அதை வந்து இப்போ ஒரு தயிர் சாதம் செய்றீங்க, ஒரு அரை கிலோ பச்சரிசி வாங்கி நீங்க செஞ்சு எடுத்துட்டு போங்க. ஒரு வடை செய்றீங்களா, ஒரு 20 வடை 30 வடை செஞ்சா கூட போதும். உங்களால எவ்வளவு முடியுமோ அவ்வளவுக்கு செய்யுங்க. நம்ம கிட்ட இருக்கிறதை கொண்டு நாம வழிபாடு செய்யும் போதுதான் உண்மையான பக்தியை வந்து பைரவர் வந்து அதை வந்து நம்மளுடைய என்ன கோரிக்கை தேவையோ அதை உடனே நிறைவேற்றுவார். அதை நம்ம வந்து செய்வது முழு நம்பிக்கையோட அவரை வந்து வழிபாடு செய்யணும், அவ்வளவுதான். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.